தொட்டதெல்லாம் துலங்கும் துலாம் ராசி அன்பர்களே. இப்போ கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா 5 கிரக சேர்க்கைகள் பயிற்சிகள் நடந்துகிட்ருக்குங்க. மீன ராசியில், அதுவும் உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்று. பொதுவாக இந்த 5 கிரக சேர்க்கைகள் உங்களுக்கு எவ்வளோ முக்கியமானது ஏன் அப்படின்னா, சுக்கிரன் உச்சம் பெற்று அது கூட நட்பு கிரகமான ராகு, அது கூட நட்பு கிரகமான சனி மற்றும் புதன், சூரியன் பயணிக்க போகுது. இந்த காலகட்டத்தில் உலகியல் ரீதியாக நிறைய மாறுதல்கள் ஏற்படும் என்று மாற்று கருத்தல்ல. அந்த நிகழ்வில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சாதகம் என்ன, எதை அதிகப்படுத்தணும், எதை குறைக்கணுங்கிறத பற்றி தான் பேச போகிறோம். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். புதுசாக பார்க்குறவங்க யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பயனுள்ள தகவல் கொடுத்துட்ருக்காங்க அந்த Jothidar Yugam சேனலில். நிறைய ஜோதிடர்கள் பேசிகிட்டு இருக்கோம், கண்டிப்பாக பயன்படும். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். பார்ப்போம். ரைட், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற துலாம் ராசியில் பார்த்திங்கன்னா, துலாம் ராசினாலே பொதுவாக பார்த்திங்கன்னா எதுலேயும் நியாயமாக இருக்கக்கூடிய ராசிகள், எல்லாத்தையும் அனலைஸ் பண்ண தன்மையுடைய ராசிகள். இதில் நிறை குறைகள் ஈஸியாக கணிக்கக்கூடிய தன்மையுடைய ராசிகள் இந்த ராசிங்க. இதில் என்னென்னா, நிறைய பேர்த்த நண்பர்கள், கூட்டாளிகள் இவங்க கூட இணக்கமாக இருப்பாங்க. இவங்க கூட்டு சம்மந்தப்பட்டதில் நிறைய ஆதாயம் உண்டு. இவங்க நிறைய பேர்த்த வளர்த்து விட்டுருப்பாங்க. இவங்க கூட நிறைய பேர் வளரணும் ஆசையும் படுவாங்க. ஒரு சிலர் வளர்ந்த பின் சில குறைகளும் சொல்லுவாங்க, அதுவும் உண்டு. உறவு சம்மந்தப்பட்டதில், சொந்த பந்த சம்மந்தப்பட்டதில் நிறைய பேர்த்துக்கு உதவிகள் செய்ய முன்னாடி வர்றது பார்த்திங்கன்னா இந்த துலாம் ராசி. வளர்ந்ததுக்கரா மாறல உயர மாதிரி ஒரு சிலர் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதையும் தாங்கி தான் போக வேண்டியது. இந்த ராசிக்கு சிறந்த பலன் என்ன சொல்லுவோம்னா, பேச்சு திறமைகள், வசீகரிக்கும் தன்மைகள் உண்டு. ஒரு செயலை எடுத்துட்டாங்கன்னா அதை உறுதியாக நிறைவேற்றுறதுக்கு போராடும் தன்மை உண்டு. அந்தளவுக்கு வலிமை மிக்க ராசியில் இந்த துலாம் ராசி. ரைட், இப்போ கோச்சார ரீதியாக நடைபெறுகிற 5 கிரக சேர்க்கை பற்றி பார்ப்போம். உங்களுக்கு நடக்க போகிற தன்மைகள், நிறை குறைகள் எல்லாம் பார்ப்போம். முதல்ல நான் பேச போகிறது பார்த்திங்கன்னா திருமணம் என்ற ஒரு நிகழ்வு. பொதுவாக உங்கள் 7ஆம் அதிபதி அவர் சில காலங்கள் பார்த்திங்கன்னா 10ஆம் வீட்டில் நீச்சம் அடைஞ்சிருந்தார். ஆனால் கந்த நீச்ச பங்கன்னு சொல்லலாம். அப்போ ஒரு நிலையற்ற தன்மையாக இருந்ததுங்க. திருமணம் என்ற ஒரு எட்டாக்கனி போல் இருக்குமா இருக்காதா, குருபலன் இல்லையே, குருபலன் வர்றதுக்கு மேற்கு மேலே வருமே, இருந்தாலும் என்ன அப்படிங்கிற மாதிரி பல தடைகள் இருந்தது. இப்போ நடக்க போகுது என்னென்னா, உங்கள் ராசி அதிபதி வலுவாக இருக்கிறார். அந்த செவ்வாய்க்கு திரிகோணத்தில், செவ்வாய் நீச்சபங்கம் அதிலிருந்து வெளியே வந்து இப்போ திரிகோணத்தில் வேறு இருக்காங்க உங்கள் ராசிக்கு. இப்போ திருமணம் சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள் அதிகரிக்க நிறைய காலங்கள் உண்டு. விரைவான திருமணம் சம்மந்தப்பட்ட தகவல்கள் வரப்போகுது. இப்போ ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓகே சொல்லி அவங்க இல்லைன்னு சொன்னது, அவங்க ஓகே சொல்லி இல்லைன்னு சொன்னது, அந்த கருத்துக்கள்லாம் விலகி இப்போ குயிக்காக ஃபைனலைஸ் ஆக போகுது. இப்போ அட்லீஸ்ட் பார்த்திங்கன்னா நிச்சயம் பண்ணுறதாவது ஒரு பேச்சுவார்த்தை பேசக்கூடிய அளவுக்கு வரும். இப்போ வர ஜாதகங்கள் தான் உங்கள் பொருத்தத்துக்கே நல்லா அமைஞ்சு வர மாதிரி இருக்கும். இதுக்கு ஒரு சில பரிகாரங்கள் இருக்குது, அது இறுதியில் சொல்கிறேன். திருமணம் சம்மந்தப்பட்டது. ஏன் இந்த பரிகாரம் பண்ணோம்னா இன்னும் இருக்கிற குறைகள் விலகிறதுக்கும் பாசிட்டிவாக அதிகரிக்கிறதுக்கும் இது தேவைப்படுது. ரைட், அந்த 5 கிரக சேர்க்கைகள் என்ன பண்ண போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வேலை சம்மந்தப்பட்டதில் 6ஆம் இடம் தான் வேலை, ருணரோக சத்துரும்போம். ஃபஸ்ட்டு வேலை என்ற இடத்தில் இருக்கிற எதிரிகள் விலகக்கூடிய சூழ்நிலை வந்தாச்சு. வேலையில் எப்பவுமே தொல்லை கொடுத்துட்டே இருந்திருப்பாங்க. நீங்கள் செய்யறதுக்கு இன்னொருத்தர் அங்கீகாரம் பெற்றுட்டு இருந்தாங்க. இதில் குறிப்பாக வேலையில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா நீங்கள் செய்யும் வேலையை கற்றுக்க ஆரம்பிப்பாங்க. ஆனால் உங்களுக்கு உதவி உங்கள் அவசரத்துக்கு அவங்க இருக்க மாட்டாங்க. உங்களுக்கு ஒரு ஹெல்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்கிறதுக்கு கொஞ்சம் யோசிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். கேட்டால் சூழ்நிலையும் அப்படிம்பாங்க. ஆனால் நீங்கள் அவங்களுக்கு விழுந்து விழுந்து செஞ்சிட்ருக்கக்கூடிய காலகட்டமாக இருந்துகிட்ருக்குது. இப்போ என்ன ஆகுதுன்னா, எதிரிகள் யார், நல்லவங்க யார், கெட்டவங்க யாருன்னு கண்கூடாக தெரியக்கூடிய சூழ்நிலை வந்தாச்சு. அதை நீங்கள் சரியாக பகுத்தாரைந்து அதில் வெற்றி பெற சூழ்நிலை உண்டு. இப்போ பதவி உயர்வு, வேலை சம்மந்தப்பட்ட ஒரு உயர்வு உண்டு. மேலதிகாரிகளோட அனுகிரகம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. இந்த நேரத்தில் உங்களுக்கு தலைமை தாங்கும் பண்பு, இப்போ நீங்கள் முக்கியமாக நின்று பல பேர் உங்கள் பேச்சை கேட்டு உங்களுக்கு ஒரு நல்வாய்ப்பாக இருக்கக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. ஆக மொத்தம் உங்களுக்கு நல்வாய்ப்பு. இதில் ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போகணும். வேலை சம்மந்தப்பட்டதில் இந்த பர்சனல் லோன் அப்ளை பண்ணலாம், இந்த லோன் சம்மந்தப்பட்டது கிடைக்குமா அப்படின்னு ஒரு சிலர், இந்த வீடு கட்டுறதுக்கு லோன் அப்படின்லாம் ஒரு சில சிந்தனைகள் வந்துட்டு இருக்கிற காலகட்டமாக இருக்குது. பொதுவாக அதை பற்றி வீடு பற்றி தெளிவாக இன்னொரு கொஞ்சம் 5 நிமிஷத்தில் பேச போகிறேன். ஆனால் லோன் சம்மந்தப்பட்டது தேவையாக இருந்தால் மட்டும்தான் பார்க்கணும். அவசர முடிவுகள் எடுக்கக்கூடிய இது இல்லை. 6ல் சனி வரும்போது ஜீரணம் சம்மந்தப்பட்டது, ஹெல்த் விஷயத்தையும் கொஞ்சம் பேச்சுவார்த்தை இருக்குது, அதையும் தெளிவாக பார்ப்போம். ரைட், இப்போ பிஸ்னஸை பற்றி பேசுவோம். 10ஆம் அதிபதி உங்கள் ராசியிலே இயற்கையாகவே இருக்கிறார். கோச்சார ரீதியாக உங்களுக்கு குரு பார்வை சம்மந்தப்பட்டது கம்மியாக இருக்குது. இப்போ 6ஆம் இடத்துல இத்தனை கிரகம் இருக்குது. அப்போ 11ஆம் அதிபதி எங்கே இருக்கார்? இப்போ என்ன சொன்னால் தொழில் சம்மந்தப்பட்டதில் கூட்டு சம்மந்தப்பட்டது பேர் நிறைய பேர் வரப்போகிறாங்க. தொழிலோட பணம் ரோலிங் அதை மட்டும் கையில் கொஞ்சம் வச்சுக்கணும். இந்த நேரத்தில் லோன் பிஸ்னஸை விருத்தி பண்ணுறதுக்கு 12ஆம் இடம் அடுத்த தொழில் பிஸ்னஸை விருத்தி பண்ணுறதுக்கு ஒரு உதவி கிடைக்கும். அது கடனாக இருக்கலாம், சிறு உதவியாக இருக்கலாம். ஆல்ரெடி சேவிங்ஸ் பண்ணதை எடுத்து பயன்படுத்துகிற மாதிரி இருக்குது. அப்போ தொழிலை விருத்தி பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்குது. கொஞ்சம் புதுமைப்படுத்தணுங்க. இந்த நேரத்தில் என்னென்னா அந்த 5 கிரகச்சேர்க்கையில் என்ன சொல்ல வருதுன்னா, புதுமைப்படுத்துங்க, உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுது. அப்போ இயற்கையாகவே உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துக்குன்னே சொல்லலாம். பிஸ்னஸ் சம்மந்தப்படல கொஞ்சம் புது புது ஆப்பர்ச்சுனிட்டிகள் என்ன, புது புது விஷயங்கள் என்ன வந்திருக்கு, அதை எப்படி பயன்படுத்தலாம்னு பாருங்கள். இந்த நேரத்தில் கூட்டு போடலாமா வேண்டாமா, இல்லை தனித்து பண்ணலாமா, இந்த மாதிரி ஒரு சிந்தனை வரும். அந்த மாதிரி பொதுவாக அப்படி பார்க்கும் பொழுது ஜாதக ரீதியாக என்ன அம்சம் இருக்குது, என்ன திசையில் இருக்கலாம், தற்காலிக கூட்டா நிரந்தர கூட்டா அப்படின்னு ஒன்று பார்க்கணும். அதனால் கூட்டு சம்மந்தப்பட்டது கொஞ்சம் கவனமாக இருக்குது. திருமணம் ஒரு பாயிண்ட்டு நான் சொன்னேன் இல்லையா, திருமணம் அமைப்பு. இதில் இன்னொரு பாயிண்ட்டு வேறு இருக்குது. என்னென்னா ஒரு சிலருக்கு இரண்டாவது திருமணத்தை பற்றி கேள்விகள் நிறையா வந்திருந்தது போன சேனலில். அப்போ ஒரு சிலருக்கு மனக்கசப்பு ஏற்பட்டு திருமணம் இருக்கா இல்லையான்னு சொன்னவங்களுக்கு இரண்டாவது திருமண வாய்ப்பும் இருக்குது. அதனால் திருமணம் உறுதியாக இருக்கும். முக்கியமாக ஒரு விஷயத்தை பார்த்தோம், திருமணம் என்று பார்க்கும்போது நட்சத்திர பொருத்தம் மட்டும் பத்தாது. நட்சத்திர பொருத்தம், கிரக ரீதியான பொருத்தம், ஜாதக கட்ட ரீதியான பொருத்தங்கள் இதையும் பார்த்துட்டு கூட்டு திசை வருதா, அப்போ அப்படி பார்த்துட்டு பொண்ணு கல்யாணத்தில் மண்டபத்தில் வைக்கணுமா, இல்லை பெண் ஊர்லையா ஆண் ஊர்லையா, எந்த ஊரில் வைக்கணும், இந்த விஷயங்களும் இருக்குது. அப்போ பொதுவாக திருமண பொருத்தம் பார்க்கல ரொம்ப கவனமாக இருக்கணும். திருமணம் குழந்தை பாக்கியம் இருக்குந்தா, அதுக்கு பொருளாதார விருத்தி இருக்கா, நிறைய விஷயங்களை பார்க்க வேண்டியது. பொதுவாக பார்க்கக்கூடாது, அந்த விஷயத்தை மைண்டில் வச்சுக்கோங்க. ரைட். இப்போ அடுத்தது பூர்வீக ரீதியான விஷயங்கள். பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் வரப்போதுங்க. பூர்வீக சொத்தாக இருக்கலாம், அதில் கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டியது உண்டு. ஒரு 50-55 மதிக்கத்தக்க ஏஜ் குரூப் இருக்காங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, ரொம்ப நாளாக ஒரு வம்பு வழக்குகள் இருக்குது, அது தீர்வுக்கு வருமா? அப்போ ஒரு சிறந்த லாயர்கள் மூலம் தீர்வுக்கு வருகிற காலகட்டம் வந்தாச்சு, ஒரு முடிவுக்கு வருகிறது. ஒரு சில நேரத்தில் காம்ப்ரமைஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. அப்போ உங்கள் ஜாதகம், லக்ன ரீதியாக அம்சங்கள், தசாபுத்தி ரீதியான பார்த்துட்டு மேல்முறையீடு போகலாமா இல்லை காம்ப்ரமைஸே போய்க்கலாமா அப்படின்னு பார்க்கணும். பொதுவாக காம்ப்ரமைஸுக்கு உண்டான காலகட்டம் வரனால அடுத்த ஸ்டெப்பு நீங்கள் பார்த்துக்கங்க. ரைட். சொத்துக்கள் சுகங்கள், இந்த நேரத்தில் சொத்து சுகங்கள் பொதுவாகவே அதுதான் மைண்டில் வரும். ஒரு கடன் வாங்கியாவது சொத்து வாங்கிடணும், சின்ன நம்ம இடமா இருந்தாலும் நம்ம பேரில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வருகிற காலகட்டம். இப்போ துலாம் ராசி என்ன பண்ண போகிறாங்கன்னா, சொத்து வாங்குறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் கடன் வாங்கி வாங்கக்கூடிய சூழ்நிலை தான் வரனால கடனை பேங்க் சம்மந்தப்பட்டது ஒரு ரெகுலரான வட்டி விகிதமாக இருக்கணும். வட்டிக்கு வட்டி வாங்கி அந்த மாதிரி பண்ணக்கூடாது. பொதுவாக இந்த ராசிக்கு இப்போ இருக்கிற அம்சத்தில் புதுசாக வீடு கட்டுறவங்க அந்த கிரகப்பிரவேசம் அந்த வாஸ்து நாள் பார்த்து பண்ணுங்கள், முக்கிய நாளை பார்த்து பண்ணுங்கள், தவிர்க்க மற்ற நாளை பார்த்து பண்ணக்கூடிய அம்சம் இல்லை. பொதுவாக வீடு ஆரம்பிக்கும் போது ஜாதக ரீதியாகவே அம்சம் இருக்குது. என்னென்னா, எந்த திசையில் வாசல் வைக்கணும், எந்த திசையில் கிச்சன். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா தென்கிழக்கு வைக்கக்கூடிய அம்சம் இருக்குது, ஒரு சிலருக்கு வட மேற்கில் வைக்கிற அம்சம் இருக்குது. உங்கள் ஜாதக ரீதியில் வாஸ்து என்ன சொல்லுது, இதை முக்கியம். அதில் எதை ரொம்ப அகலமாக போடணும், கம்மியாக போடணும், இது வரைக்கும் பார்க்கக்கூடிய அம்சம் இருக்குது. அப்போ யார் பேரில் போட்டால் வீடு கட்டி முடிக்க முடியும்? இப்போ கணவன் பேர்லையா, மனைவி பேர்லையா, இல்லை யார் பேரில், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போ வீடு சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் கவனமாக செய்யுங்க. வீடுலே புது வீடு வாங்கலாமா, இல்லை ஆல்ரெடி கட்டின வீடா, இல்லை அப்பார்ட்மெண்ட்டாக, இந்த வகையெல்லாம் பார்க்கக்கூடிய அம்சம் இருக்குது. ஆக பொதுவாக நிலன் புலன் சம்மந்தப்பட்டதெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. வண்டி வாகன யோகங்கள் இருக்குது. அதனால் தைரியமாக பண்ணுங்கள். வண்டி வாகனம் செகண்ட் வீடு உங்களுக்கு கட்டுறதுனால அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக கையாளுங்க என்பது மாற்று கருத்து இல்லை. ரைட். இப்போ முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மூத்தவர்கள், முன்னோர்கள், மூத்தவர்களோட கருத்து வேறுபாடுகள் இதுதான் இப்போ தான் சரியாக போகுது. முதல்ல சில மாதங்களுக்கு முன்னாடி கருத்து வேறுபாடுகள் பெரியவங்க கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடு நடந்தது. அது கோச்சார ரீதியாக தசாபுத்தி ரீதியாக நடந்ததாக கூட இருக்கலாம். இப்போ கருத்து வேறுபாடு சரியாக போகிறது. கோயில் குலதெய்வ கோயில்கள் உங்களை அழைக்குதுன்னு சொல்லலாம். குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர வேண்டிய சூழ்நிலை உண்டு. அவங்க ஏதாவது ஒரு நிதியாகவோ ஒரு பணமாகவோ கேட்கக்கூடிய அம்சம் இருக்குது, அது கவனம். இப்போ முதல்ல நீங்கள் உடம்பு பற்றி பேசணும். உடம்புல உடல் எடை அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உடம்பு சம்மந்தப்பட்டு ஜீரணம் சம்மந்தப்பட்டது கவனம். குறிப்பாக இரவு நேர உணவு தவிர்ப்பது நலம்னே சொல்லலாம். ஆறாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கும்போது உணவு சம்மந்தப்பட்டது அலர்ஜியாகவோ தொந்தரவாக வர வாய்ப்பு இருக்குது. ரைட். இப்போ இதே இது வயசானவங்க இருக்குன்னா அல்சர், அதே இது கிட்னி சம்மந்த கிட்னி ஸ்டோனாக இருக்கலாம், புரோட்டீன் யூரியா வெளியே போகுதுங்கிறது, ஒரு சிலருக்கு டயபெட்டிக், இந்த மாதிரி ஒரு சில தொந்தரவு வர வாய்ப்புக்கு இருக்கிறனால கவனம். பொதுவாக வியாதிகள் சம்மந்தப்பட்டதுக்கு எந்த மருத்துவர், எந்த மருத்துவ முறைகள், சித்தா, ஆயுர்வேதா, யுனானி இந்த விஷயங்கள்லாம் இருக்குங்க. அதுலேயும் கவனமாக கலந்து சேர்ந்துங்க. இப்போ இருக்கிற நேரத்தில் கால், பாதம், பாதம் சம்மந்தப்பட்டது, இந்த சியாட்டிக் நெர்வுன்னு சொல்லுவாங்க, அது சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் ஏதாவது இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த மாதிரி கால் பாதங்கள் தொந்தரவுகள் இருந்தால் அதை பாருங்கள். ரைட். புதுசாக யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்புகளுக்கு அப்பாயின்மெண்ட் முறையில் புக் பண்ணப்படும். கேள்விகள் சந்தேகங்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ரைட். பரிகாரங்களும் ஒரு எண்களும் போகலாம். இப்போ என்ன தெய்வத்தை வழிபாடு செஞ்சு பரிகாரம் செஞ்சால் நல்லாயிருக்கும்? பொதுவாக இந்த நேரத்தில் கோச்சார ரீதியாக உங்களுக்கு என்ன நல்லா பலன் வந்திருக்குன்னா, வராகி அம்மன், கால பைரவர், பைரவர் இல்லை கால பைரவர், இந்த வழிபாடு தேவை. இதுதான் கொஞ்சம் ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. இந்த வகையை செஞ்சுட்டு வாங்க, ரொம்ப இதாக இருக்கும். எந்த ஒரு தீபம் போட்டு வழிபாடு செய்யணும். தீபம்னா அது நல்லெண்ணெய் தீபம் மாதிரி ஏற்றி வழிபாடு செய்ய செய்ய எதிரிகள் விலகுவார்கள், நோய் நொடிகள் விலகும், நல்லது அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. இதை விட உங்களுக்கு மன குழப்பங்கள் தீர்கிற காலகட்டம் இந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குது. இப்போ திருமணம் என்ற ஒரு விஷயத்தில் பரிகாரம் சொல்லியிருந்தேன் இல்லையா? பொதுவாக சுயம்பர பார்வதி மந்திரம் அப்படின்னு ஒரு பரிகாரம் இருக்குது. யூடியூப்பில் கேட்டுட்டு வாங்க, இது ரொம்ப முக்கியம். இதுவே வளர்ச்சியை கொடுக்கும். இப்போ திருமணம் நடக்கக்கூடிய காலகட்டம் தாமதமாகவோ ஏதோ வருது அப்படின்னா வள்ளி தெய்வானையுடன் இருக்கிற முருகன் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்ய கோச்சார ரீதியாக திருமண வரன்கள் தகுந்த காலத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. இதை பயன்படுத்தி வாங்க. சரி, புதுசாக பார்க்குறவங்க இதில் என்னென்னா இந்த எண்கள், ஒரு சில எண்கள் இருக்குது, அதை சொல்லிவிட்டு நான் நிறைவு பண்ணுறேன். எண்கள் பார்த்திங்கன்னா இப்போ எந்த எண்கள் பயன்படுத்துகிறேன், 2ஆம் நம்பர், அது குறிப்பாக பார்த்திங்கன்னா அடுத்து 9ஆம் நம்பர், அப்புறம் 5ஆம் நம்பர். இதை பயன்படுத்தி பாருங்கள், ஒரு வளர்ச்சியான காலகட்டமாக இருக்கும். 5 நீச்சபங்க ராஜயோகமாக இருக்குது, அது 9ஆம் அதிபதி வேறு. ஆக இந்த எண்கள்லாம் தற்காலிகமாக பயன்படுத்துங்க, மிகுந்த யோகத்தை கொடுக்கும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.